புளி காய்ச்சல் ரெசிபி என்னோட மெத்தடில் உங்களுக்காக. வாங்க வீடியோக்குள்ளே போய் ரெசிபியை பார்க்கலாம். ஒரு மீடியம் தக்காளி சைஸ் புளியை எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். 1/4 கிலோ உரிச்ச வெங்காயம், 150 கிராம் உரிச்ச பூண்டு, காஞ்ச மிளகாய், உப்பு, மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் வெந்தயம் வறுத்து நுணுக்கி வச்சுருக்கேன். தேவையான எண்ணெய். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து அது பொரிஞ்சதும் வெங்காயம் பூண்டு ரெண்டையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதங்கின பிறகு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, மஞ்சள் தூள், உப்பு இந்த 4 பொருட்களையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த புளிக்காய்ச்சல் ரெசிபி என்னோடய ஃபேவரேட் ரெசிபி. இந்த மெத்தடில் நீங்களும் புளிக்காய்ச்சல் செஞ்சு புளி சாதம் தயார் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நல்லா கலந்து விட்ட பிறகு பெருங்காயத்தூள் சேர்த்த பிறகு திரும்பவும் கலந்து விட்டுக்கலாம். 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆன பிறகு இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளியை இதோட சேர்த்துக்கலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடலாம். புளி தண்ணியை சேர்த்துன பிறகு பொடி பண்ணி வச்சிருக்கிற வெந்தயம், கடுகு இதை சேர்த்துக்குங்க. நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். 5 நிமிஷம் மூடி வச்சு வேக விடுங்க. திறந்து பார்த்து திருப்பி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஃப்ளேமை மீடியத்திலேயே வச்சுக்குங்க, ரொம்ப அதிகமாக வச்சிடாதீங்க. மூடி வைக்காமல் அப்படியே திறந்து வச்சோம்னா கொதிச்சு வெளியெல்லாம் தெரிச்சிரும், நம்ம மேலேயும் பட்டுரும். அதனால் கிளறி விட்டு மூடி வச்சுக்குங்க. 2 தடவை மூடி வச்சு திறந்து கிளறி விட்ட பிறகு பாருங்கள், புளிக்காய்ச்சல் நல்லா திக்காயிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் புளிக்காய்ச்சலை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு பத்தாமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. காரம் பத்தாமல் இருந்தால் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. புளிக்காய்ச்சல் அடிப்பொலி டேஸ்டில் தயாராகிருச்சு. புளி சாதத்துக்கு மிக்ஸ் பண்ண பிறகு அதோட வறுத்து உடைச்ச நிலக்கடலையே சேர்த்துக்குங்க. அது ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நன்றி.